அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு, என் ரசிகர்களுக்கும், இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரங்களில் ரஜினிமுருகன் டீ சூட்டாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். நாடகம் எங்கெங்கே நடக்கிறதோ அங்கெல்லாம் ரஜினிமுருகன் டீ சப்ளை ஆகும். முரளி நாடக அமைப்பாளர், தெள்ளார் உள்ளது ஆபீஸ். நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. எம் முரளி நாடக ஆபீஸ், தெள்ளார் உள்ளது. பஜார் காவல் நிலையம் அருகில், பிள்ளையார் கோயில் பக்கத்தில் எம் முரளி நாடக ஆபீஸ் உள்ளது. தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம் ஃபோன் மூலியமாகவே. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் காலி உள்ளது. இன்னும் நிறைய நாடக மன்றம் இன்று காலி உள்ளது. தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. புதன்கிழமை ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் காலி உள்ளது. உடனே புக்கிங் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் காலி உள்ளது. தேவையென்றால் புக்கிங் பண்ணுங்க. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 தேதியிலும் நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாடகம் நிறைய நாடக மன்றம் இருக்குது. உடனே புக்கிங் செய்யுங்க. எம் முரளி நாடக ஆபீஸ், தெள்ளார் உள்ளது. என் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள், உடனே புக்கிங் பண்ணுங்கள். நாடகத்தை சிறந்த முறையில் நடத்தி தருவோம். எந்த கிராமத்துக்கு வேண்டுமென்றால் நாடகத்தை சொல்லுங்கள், உடனே புக்கிங் செய்வேன். ஓகே, எம் முரளி நாடக ஆபீஸ், தெள்ளார். என் நம்பர் 7695961561. இந்த நம்பருக்கு கால் பண்ணவும். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வது என்று பார்க்கலாம். எந்தெந்த கிராமத்துக்கு நாடகம் போகுதுன்னு பார்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி 23, ஆவணி 23 ஞாயிற்றுக்கிழமை, 8/9/2004, 2004. இன்று எங்கள் ஊர், சொந்த ஊர் கொடியாலத்தில் நாடகம். இன்று விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நாடகம் நடைபெறுகிறது. ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், கொடியாலம் காலனில் நாடகம், கொடியாலம் காலனில் நாடகம், வைத்தெல்லார், வைத்தெல்லார். ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், கொடியாலம் காலனில் நாடகம், வைத்தெல்லார், தெள்ளார். இன்றைக்கி வந்து தெள்ளார் சுற்றி நாடகம் நிறைய இல்லை, அதனால் கூட்டம் நிறைய இருக்கும். கொடியாலத்து காலனியில் கொஞ்சம் வரவங்க சீக்கிரமாக வந்துடுங்க. மணி 9 மணிலாம் நாடகத்தை ஆரம்பிச்சிருவோம். வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அங்கே வந்து ரஜினி முருகன் டீ சப்ளை ஆகும். முரளி கிட்ட நாடகம் தேவைன்னா புக்கிங் பண்ணுங்கள். ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம், கொடியாலம் காலனியில் நாடகம் நடைபெறும். வைத்தெல்லார், வைத்தெல்லார். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், சுப்பையர் சுப்பராயன் கவுண்டர் தெருவு, சுப்பராயன் கவுண்டர் தெருவு. ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், சுப்பராயன் கவுண்டர் தெருவு, வை செஞ்சி, வை செஞ்சி, செஞ்சி. ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் செம்பூர், செம்பூர், வை தெள்ளார் டு வந்தவாசி, வந்தவாசி, வந்தவாசி. ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நடைபெற இடம் கொளத்தூர், கொளத்தூர், வை திண்டிவனம், திண்டிவனம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம், ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெற இடம் உளுந்தம்பட்டு, உளுந்தம்பட்டு, வை உளுந்தம்பட்டு, உளுந்தம்பட்டு. ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெற இடம் உளுந்தம்பட்டு, உளுந்தம்பட்டு, வை விழுப்புரம், விழுப்புரம், விழுப்புரம். ஸ்ரீ ராம் ஜெயம் மேடை நாடக மன்றம், ஸ்ரீ ராம் ஜெயம் மேடை நாடக மன்றம் நடைபெற இடம் சாணிமேடு, சாணிமேடு, வை விழுப்புரம் டு திருவண்ணாமலை செல்லும் சாலை, திருவண்ணாமலை செல்லும் சாலை. ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம், ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் நடைபெற இடம் செய்யார் மீன் பஜார்லேயே நாடகம். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் நடைபெற இடம் செய்யார் மீன் பஜார் நாடகம், நாடகம். ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம், ஸ்ரீ ஹரிஸ் நாடக மன்றம் நடைபெற இடம் தொய்ப்பேடு, தொய்ப்பேடு அருகாமையில், தொய்ப்பேடு அருகாமையில் நாடகம் நடைபெறும். ஸ்ரீ சீதாராமன் நாடக.